வணக்கம். 2025 8வது மாதம் 1ஆம் தேதி மழை இருக்கிறது, புயல் இருக்கிறது. அதுக்கு அடுத்து 17ஆம் தேதியும் புயல், கடுமையான புயல் இருக்கு. சென்னைக்கு 1700 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் புயல் உருவாகும். காற்றழுத்த தாழ்வு மையம் எதிர்பார்க்காத அளவுக்கு இதாகும். பாருங்கள், அந்த மாதிரி புயல் வர்ற நேரம் அந்த மாதிரி இடி விழுகுது அப்படின்னா அதுக்கு தகுந்த மாதிரி இடங்கள் நீங்கள் வந்து இது பண்ணிக்கிறணும். அந்த நேரத்தில் மழை பெய்கிற நேரத்தில் ஒரு மரங்கள் இருக்கும் அடியில் போய் நிற்கக்கூடாது. மரங்களில் எங்கெல்லாம் அடியில் நிற்கிறாங்களோ பாருங்கள், பயங்கரமான அந்த இடத்துல இடி விழுந்து நிறைய பேர் விபத்தை சந்திக்கக்கூடிய இடி அவங்க மேலே விழுகும். அப்போ இதெல்லாம் நீங்கள் கண்ணும் கருத்துமாக இருக்கணும். அந்த நேரம் மழை, அந்த நேரம் அந்த காலத்தில் மழை பெய்யும் போது கிராமத்திலெல்லாம் அர்ச்சனை பேர் 10 அப்படிம்பாங்க இடி வரும்போது. ஆனால் அதுக்கு உயர்ந்த மந்திரம் என்ன அப்படின்னா ஓம் நமச்சிவாயா, ஓம் நமச்சிவாயா அப்படின்னு சொன்னாங்கன்னா 100 கிலோமீட்டருக்கு அந்த பக்கம் போய் தான் இடி விழுகும். இது உண்மை, பார்த்துக்கோங்க. இந்த மாதிரி சொல்லி பாருங்கள், உங்களுக்கே தெரியும். பார்த்துங்க, இந்த மாதிரி தகவல்களை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னா எங்களுடைய அம்மையப்பர் யூடியூப் சேனலை அடிக்கடி நீங்கள் தொடர்பு கொள்ளுங்கள். எங்களுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வணக்கம்.